உனக்கு எதிராக அவனையும், அவனுக்கு எதிராக என்னையும், இல்லை எல்லாருக்கும் எதிராக மாத்திக்கிட்டே இருக்கிறதுக்கு இங்க இருக்கிற அரசியல் கட்சிகளும் இங்க இருக்கிற தலைவர்களும் இங்க இருக்கிற திட்டங்களும் ஈஸியா நம்மளை இன்ஃபுளுன்ஸ் பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த இன்ஃபுளுன்ஸை முறியடித்து நம்ம இன்னொருத்தருக்கு, அதாவது தலித் இயக்கங்களுக்குள்ளே இருக்கிற முரண்களை, நமக்கு முரண் இருக்கு, விமர்சனம் இருக்கு, இல்லைன்னு சொல்ல, ஆனா அந்த விமர்சனங்களை முரண்களையும் தூக்கி எறிந்து விட்டு தலித் பிரச்சனைகளை எல்லாரும் ஒன்று சேர்ந்து குரல் எழுப்பதன் மூலமாக தான் இங்க இருக்கிற அதிகார வர்க்கம் நம்மை கண்டு பயப்படும். அந்த பயம் தான் நம்மளை வந்து நம்முடைய திட்டங்களையும் நம்முடைய செயல்பாடுகளையும் தொடர்ந்து சரியா கொண்டு போறதுக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை உருவாக்கும். அதனால் நம்ம எல்லாரும் ஒன்றிணைந்து நின்று குரல் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கு. தொடர்ந்து அண்ணனுடைய படுகொலைக்கு அந்த குற்றவாளிகளை சரியான அளவு கண்டுபிடித்து தண்டனை கொடுக்கும் அளவுக்கு நம்முடைய வாய்ஸ் இன்னும் வந்து இன்க்ரீஸ் ஆகணும். அதை டைலூட் ஆகக்கூடாது. எந்த காரணம் ஒரு 30 நாள் போயிடுச்சு, இல்லை ஒரு மாசம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு 2 மாசம் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம டைலூட் ஆகாம தொடர்ந்து தொடர்ந்து நம்முடைய குரல்களையும் நம்முடைய கண்டனத்தையும் சட்ட ரீதியாகவும் நம்ம என்ன செய்ய வேண்டும் என்பது தொடர்ந்து நம்ம வந்து இந்த வழக்கில் நம்ம ஒரு பங்குதாரராக நம்மளை வந்து நியமித்துக் கொண்டு இந்த வழக்கை நம்ம வந்து சரியான திசையில் கொண்டு செல்ல வேண்டும். இந்த குற்றவாளிக்கு மிக அதிகபட்ச கடுமையான தண்டனைகளை வாங்கி தருவதன் மூலமாக தலித் தலைவர்கள் மீது கை வைப்பதற்கும் தலித்துகள் மீது கை வைப்பதற்கும் இந்த அதிகார வர்க்கமும் இங்க இருக்கிறவர்களும் வந்து யோசிக்க வேண்டிய ஒரு சூழலை, ஒரு ப்ரெஷரை வந்து நம்ம வந்து கிரியேட் பண்ணோம். அப்படி நம்ம கிரியேட் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு மக்களா நம்மளால இருக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து விளையாட்டா நான் சொல்லல, ஏன்னா தொடர்ந்து பல பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. தொடர்ந்து பிரச்சனைகள் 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 நடந்துட்டே இருக்கு. ஆனா நம்முடைய வாய்ஸ் அவுட் இருக்குதுல்ல, இது என்ன பண்ணுதுன்னா டைல்யூட் பண்ணி டைல்யூட் பண்ணி நம்ம வந்து பிரிச்சு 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 ஒருத்தருக்கு எதிராக ஒருத்தர் நிக்க வச்சு நிக்க வச்சு நிக்க வச்சு இங்க இருக்கிற அதிகார வர்க்கங்கள் வந்து அதுல பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அந்த பலனை முதல் முறையாக உடைத்திருப்பது நம்முடைய ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலைக்கு நம்ம நீதி வேண்டி தொடர் போராட்டம் மூலமாக அதை நம்ம முறியடித்திருக்கிறோம். அரசும் காவல்துறையும் நம்ம மீது மிகப்பெரிய ஒரு பயமும் இந்த வழக்கை சரியாக கொண்டு போக வேண்டிய அக்கறையும் அவர்களுக்கு வந்து உண்டாக்கி இருப்பதுதான் நம்முடைய மிகப்பெரிய வெற்றியா நான் பார்க்கிறேன். இந்த வெற்றியை இதனாலவே நம்ம விட்டு விடாமல் இந்த வழக்கை சரியான அளவு கொண்டு போயிட்டு நம்ம வெற்றி பெறும் அளவுக்கு தொடர்ந்து நம்மளுடைய போராட்டம் இருக்க வேண்டும் அப்படின்றதுதான் என்னுடைய விருப்பமும் கூட. நன்றி. ஜெய் பீம்.
ரொம்ப thank you. Jai.
Jai Bhim.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு ETamil நியூஸுடன் இணைந்திருங்கள்.